ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போன நேரம் பார்த்த ஒரு பயங்கரமான காட்சி. சிலர் கையிலே நெருப்பாலான கத்தரிக்கோள்களை வைத்திருக்கிறார்கள். சீசர்களை பழுத்து நெருப்பில் போட்டு பழுக்க வைக்கப்பட்ட கத்தரிக்கோள்கள். அந்த கத்தரிக்கோள்களை அவர்களே அவர்களுடைய கையில் வைத்துக் கொண்டு தங்களுடைய நாக்குகளை இழுத்து கட் பண்ணுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே அதிர்ந்து விட்டார்கள். கேட்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், இவர்கள் யார், என்ன காட்சி இது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்கள் தான் உன்னுடைய உம்மத்தில் உள்ள ஹத்தீபுகள். உன்னுடைய உம்மத்தில் உள்ள ஹத்தீபுகள். ஹத்தீப் என்ற கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதர மேடையில் எழும்பி பேசுகிறவரை மாத்திரம் எடுக்காதீர்கள். வீட்டில் நீங்களும் ஹத்தீப் தான். இவர்கள் தான் உன்னுடைய சமூகத்து ஹத்தீபுகள். மற்றவர்களுக்கு நல்லதை சொன்னார்கள், அவர்கள் எடுத்து நடக்கவில்லை. மற்றவர்களுக்கு தீமைகளை எச்சரிக்கை செய்தார்கள், அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளவில்லை. அதனால் கிடைக்கிற தண்டனை. அதே போன்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்திற்கும் நரகவாசிகள் நரகத்திற்கும் அனுப்பப்பட்ட பிறகு நரகத்தில் ஒரு கூட்டம் செக்கிலே சுற்றுகிற மாடுகளை போன்று, இந்த செக்கிலே சுற்றுகிற மாடு என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாடுகளை போன்று நரகத்தில் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுடைய வயிறுகள் வெடித்து குடல்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கின்றன. அந்த குடல்களை எல்லாம் தங்களுடைய கைகளில் ஏந்தி கொண்டு அவர்கள் அப்படியே சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதுல மக்கள் கேட்கிறாங்க, நீ எங்களோடு தானே இருந்தாய், எங்களுக்கு நன்மை நீ ஏவிக்கொண்டிருந்தாய், எங்களை விட்டும் தீமையை நீ தடுத்துக் கொண்டிருந்தாய், ஏன் உனக்கு இந்த நிலை? நாங்கள் வந்து கிடப்பது நியாயம் என்ன, நீ சொன்னதை நாங்க கேட்கல, ஆனால் நீ சொன்னவன் உனக்கு என்ன நடந்தது என்று கேட்கும்போது அவன் சொல்லுவானாம், நான் உங்களுக்கு நன்மையை ஏவினேன், எடுத்து நடக்கவில்லை. உங்களுக்கு இது பாவம், இது ஹராம் என்று சொன்னேன், நான் அதை தவிர்ந்து கொள்ளவில்லை. அதனால் தான் இந்த நிலை. அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். சும்மா சாதாரணமான ஒரு ஃபீல்டு அல்ல தாவா. நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம், ஒரு வேர்ட் சொல்லிக் கொடுத்தாலும் அது ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கும். இங்க என்ன பார்க்கிறோம் என்றால், சொன்னபடி நம்முடைய வாழ்க்கை இல்லை என்றால் நிலைமை மோசமாகிவிடும். எனவே தஅவா என்பது உண்மையிலேயே நல்ல மனிதர்களை உருவாக்குவதற்கான ஒரு பணியை தவிர சமுதாயத்தில் ஃபித்னாக்களை உண்டு பண்ணுகிறவர்களை உருவாக்குகிற நிச்சயமாக களம் கிடையாது. இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் உருவாக்கிய சமுதாயம் எப்படி இருக்கிறது?
உம்மு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹா கணவனிடம் கேட்கிறார்கள், இந்த பிரச்சனையை பற்றி என்ன சொல்றீங்க? ஓ, அப்படி இருக்குமா, சில நேரங்கள் ஆயிஷா நடந்திருக்கலாம் தானே, இப்படி சொல்லியிருக்கலாம். நம்ம வீட்டில் அப்படித்தான் டிஸ்கஸ் பண்றோம். ஒருவரை பற்றி மனைவி வந்து சொல்கிற நேரத்தில் எடுத்த எடுப்பிலே வாய் மூட வைக்க வேண்டும். எப்படி மூட வைக்கிறார் என்று பாருங்கள். அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயை மூட வைக்கிறார்கள். இப்படி உனக்கு ஒன்று, இப்படி எல்லோரும் யோசித்தோமாக இருந்தால், எனக்கு இப்படி ஒன்று என்றால், கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், மானம் அதாவது பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஜினாவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சொல்லப்படக்கூடிய மற்றவர்களை பற்றி இன்ட்ரெஸ்டா சொல்றோம். இது எனக்கு சொல்லப்பட்டால் என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? உண்மையிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்லப்பட்ட நேரத்தில் எப்படி அழுதாங்க, அவர்களால முடியல. அந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த உட்கார்ந்து நீண்ட நேரம் உட்கார்ந்து ஷஹாதா சொல்லிட்டு உட்கார்ந்து கேட்டாங்களே, அந்த நேரத்தில் சொல்றாங்க, எனக்கு அந்த டென்ஷன், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேர் வரல எனக்கு, யூசுஃபுடைய தந்தை சொன்னதை தவிர வேறு ஒன்றும் என்னால் சொல்ல முடியவில்லை என்றார்கள். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொலைந்து விட்டார்கள் என்று பிள்ளைகள் வந்து சொன்னோடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? ஃபஸப்ருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தஸிஃபூன் என்று சொன்னார்கள். அழகிய பொறுமையை தவிர வேறொன்றும் இல்லை என்று சொன்னார்கள். அதைத்தான் என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கவலை அவர்களுக்கு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் வராத அளவுக்கு மனதில் வேதனை. உண்மையிலே எனக்கும் உங்களுக்கும் ஏற்பட்டால் அப்படி வேதனை தான் வரும். என்னை பற்றி நீங்கள் அவதூறு சொன்னால், உங்களை பற்றி நான் அவதூறு சொன்னால், நிச்சயமாக இந்த வலி எல்லோருக்கும் வரும். இப்போ இதுதான் நிலை என்பதை புரிந்து கொள்ள வைக்க வேண்டும். மனைவி சொல்லும் போது, கணவன் சொல்லும் போது, நண்பன் வந்து சொல்லும் போது, வேண்டாம் விடுங்கள். இதில் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுமா? தெரிந்தால் கூட நாம் என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. கன்ஃபார்மா தெரிந்தால் கூட பேசக்கூடாது, அதுவும் அவதூறு. இப்ப வார செய்தி உண்மையா பொய்யா என்று எதையும் உறுதிப்படுத்துவதில்லை. ஃபேஸ்புக்கில் பார்க்கிறோம், ஏதாவது ஒரு எஸ்எம்எஸ்ல பார்க்கிறோம், பார்த்துட்டு உடனே செய்தியை பரப்புறோம். அது யாராக இருக்கலாம் சகோதரர்களே? உலமாக்கள் தான், தாயிகள் தான், நல்ல தாவாக்களத்தில் இல்ல, எதுவாக யாராக இருந்தாலும் சரி, அடுத்தவருடைய விஷயத்தில் மிக கவனமாக எச்சரிக்கையாக. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன் பினபஇன் ஃபதபய்யனு. ஒரு ஃபாசிக் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் உறுதிப்படுத்துங்கள், உண்மையா பொய்யா என்று உறுதிப்படுத்துங்கள். உறுதிப்படுத்தாமல் அந்த செய்தியை பரப்பாதீர்கள்.
எவ்வளவு அழகான ஒரு ஒழுக்கத்தை, சமூகத்துக்கு தேவையான வழிகாட்டலை அல்லாஹ் தஆலா. அதனாலதான் அல்லாஹ் என்ன சொன்னான், நீங்க அதை ஒரு ஷர் என்று நினைக்கிறீர்கள், இல்லை, பல் ஹுவ கைருல் லக்கும், இது நன்மை. ஏன் நன்மை? உண்மையிலேயே இந்த இப்படி ஒரு சமுதாயத்தை நம்ம சும்மா கனவு கண்டு பாருங்க, ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. உம்மு அய்யூப், அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹுமா மாதிரியான சமுதாயத்தை ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த சமுதாயத்தில் வாழ்வதற்கு எவ்வளவு ஆசை வரும். ஒருவரிடத்தில் போய் அடுத்தவரை சொல்ல முடியாது, உடனே டிஃபன் பண்ணுவார், வாயடைக்க வைத்து விடுவார். இப்படியான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வழிகாட்டலை தருவதற்கான ஒரு நிகழ்வாக இது அமைந்து விட்டது. அதனால் தான் அல்லாஹ் ஹைருன் என்று சொல்கிறான்.